Praise the Lord. Albert என்கிற ஒரு வாலிபன் அங்கே இருக்கிற ஒரு ஆலயத்திற்கு தினமும் ஒழுங்காய் போவான். கர்த்தரை சரியாய் ஆராதிப்பான். அங்கே இருக்கிற போதகர் சொல்லுகிற வார்த்தைகளை கவனித்து கேட்பான். கடவுளை அதிக அதிகமாய் நேசித்து வந்தான். அதனாலே அந்த போதகருக்கு அந்த வாலிபனின் மேல் அதிகமான பிரியம். அந்த வாலிபனை நன்றாக நேசித்தார். அவனுக்காக கடவுளிடம் அதிகமாக பிரார்த்தனை செய்தார். இப்படி நாட்கள் கடந்து சென்றன. ஆனால் அந்த வாலிபன் ஆராதனைக்கு வருகிறதிலே தாமதம் பண்ணினான். ஒரு நாள் போதகர் அவனுடைய வீட்டுக்கு சென்று தாயாரிடத்தில் விசாரித்தார்கள். இப்பொழுதெல்லாம் உம்முடைய மகன் ஆராதனைக்கு தாமதமாக வருகிறாரே, அதற்கு காரணம் என்னவென்று கேட்டார். அதற்கு அந்த வாலிபனுடைய தாயார் சொன்னார்கள், இப்பொழுது என்னுடைய மகனுக்கு அநேக நண்பர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது நண்பர்களை பார்க்கிறதற்கும் பல காரியங்களுக்கும் வெளியே போய்விடுகிறான். இரவிலே தாமதமாய் வருகிறான். மொபைல் ஃபோனை பார்க்கிறான். காலையிலே எழுந்திருக்கிறது தாமதமாக எழுந்திருக்கிறான். எழுந்தவுடனே நண்பர்கள் வருகிறார்கள். நண்பர்களோடு போய்விடுகிறான். போய்விட்டு எப்பொழுது வருகிறான் என்று தெரிகிறதில்லை. அதன் பின்புதான் ஆராதனைக்கு வருகிறான் என்று சொன்ன பொழுது போதகருக்கு மிகுந்த வேதனையாயிருந்தது. நண்பர்கள் வந்ததினாலும் மொபைல் வந்ததினாலும் இப்பொழுது ஒரு அருமையான ஒரு தேவனுடைய பிள்ளை ஆராதனைக்கு தாமதமாய் வருகிறானே என்று வேதனையோடு வந்து கடவுளிடத்தில் வேண்டுதல் செய்துவிட்டு விட்டுவிட்டார். சில காலங்கள் சென்றன. அந்த வாலிபன் ஆராதனைக்கு வருகிறதையே நிறுத்திவிட்டான். இப்பொழுது தொலைபேசியிலே ஃபோன் செய்து ஏன் ஆராதனைக்கு நீங்கள் வரவில்லை என்று கேட்டால் அந்த வாலிபன் சொன்னான், எனக்கு வேலை அதிகமாக இருக்கிறது, ஓய்வு இல்லை என்று சொன்னான். ஏனப்பா, ஆண்டவரை ஆராதிக்கிறதை விட உனக்கு என்ன வேலை இருக்கிறது என்று போதகர் கேட்டால் போதகரை எதிர்த்து பேசுகிறதும், என்னுடைய சூழ்நிலை உங்களுக்கு தெரியாது, அவ்வளோ பிஸியாக இருக்கிறேன் என்று ஃபோனை கட் செய்து விடுவான். திரும்பவும் போதகர் அமைதலாக தேவனுடைய சமூகத்திலே ஜெபித்து கொண்டிருந்தார்.
தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்டதான நேரத்திலே ஒரு நாள் அந்த போதகருடைய நண்பரோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது, இப்படி ஒரு நல்ல வாலிப மகன் நம்முடைய ஆலயத்துக்கு வந்தார். இப்பொழுது நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு ஊரை சுற்றி கொண்டு பல அலுவல்களிலே ஈடுபட்டு கொண்டு இப்பொழுது ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வருகிறதில்லை என்று சொன்ன பொழுது நண்பர் கேட்டார், காரணம் என்ன சொல்லுகிறார் அவர் என்று. நான் பிஸியாக இருக்கிறேன், எனக்கு அதிகமான வேலை இருக்கிறது, அதனால் ஆராதனைக்கு வர முடியவில்லை. எப்பொழுது எனக்கு சமயம் கிடைக்குமோ அப்பொழுது ஆராதனைக்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டான் என்று சொன்ன பொழுது, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிக்கு அந்த தம்பிக்கு நீங்கள் ஃபோன் செய்யுங்கள், அப்பொழுது அவன் எனக்கு வேலை இருக்கிறது என்று சொல்ல மாட்டான், நான் பிஸியாக இருக்கிறேன் என்று அவன் சொல்ல மாட்டான் என்று சொன்னார். இப்பொழுது போதகருக்கு ஆச்சரியம். நான் எவ்வளவோ புத்திமதி சொன்னேன், எத்தனையோ சபையின் மக்கள் போய் சொன்னார்கள், யார் சொல்லியும் அவன் கேட்கவில்லை. பின்னே இந்த வாரம் ஃபோன் செய்தால் மட்டும் நான் பிஸியாக இருக்கிறேன், எனக்கு வேலை இருக்கிறது என்று சொல்ல மாட்டான் என்று சொல்லுகிறீரே என்று கேட்ட பொழுது, நீங்கள் ஃபோன் செய்யுங்கள், அப்பொழுது தெரிந்து கொள்ளலாம் என்று அவர் சொன்னார். இவர் நண்பர், போதகருடைய நண்பர் என்ன செய்தார் என்றால், அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை 5:45 மணிக்கெல்லாம் அந்த வாலிபனுடைய வீட்டு கதவை தட்டினார். அவருடைய தாயார் வந்து கதவை திறந்தார்கள். கதவை திறந்த பொழுது அந்த வாலிபனுடைய பெயரை சொல்லி, எங்கே அவர் என்று கேட்டார். அவர் படுத்திருக்கிறார் என்று சொன்னார்கள். நான் இந்த நாட்டினுடைய அதிபர் மாளிகையிலே நான் வேலை செய்கிற ஒரு பணியாளர். இன்றைக்கு உம்முடைய மகனை பார்க்கும்படியாக அதிபர் வருகிறேன் என்று சொன்னார் என்று சொன்ன உடனே தாயார் வேக வேகமாக ஓடி மகனை எழுப்பி, அதிபர் அலுவலகத்திலிருந்து ஒருவர் வந்திருக்கிறார், இன்றைக்கு அதிபர் வருவார், உன்னோடு பேசும்படி வருவார் என்று அவர் சொன்னார் என்று சொன்னவுடனே தூங்கிக் கொண்டிருந்த வாலிபன் எழுந்து முகத்தை கழுவிவிட்டு, ஐயா உள்ளே வாருங்கள் என்று உட்கார வைத்து பேச ஆரம்பித்தார்கள். அப்பொழுது அந்த போதகருடைய நண்பர் சொன்னார், மகனே, இன்றைக்கு அதிபர் உன்னுடைய வீட்டுக்கு வருகிறதாக சொல்லியிருக்கிறார், உனக்கு ஏதாவது வேலை இருக்கிறதா என்று கேட்டார். ஐயா, எனக்கு வேலை இல்லை, கண்டிப்பாய் அதிபர் வரட்டும், அவரோடு நான் பேச வேண்டும் என்று சொன்னார். இல்லை இல்லை, அதிபர் என்ன சொன்னார் என்றால், வேலை இருந்தால் அந்த தம்பியை வேலைக்கு போக சொல்லுங்கள், அலுவல்கள் இருந்தால் அதை பார்க்க சொல்லுங்கள், நான் அவர் எப்பொழுது ஃப்ரீயாக இருக்கிறாரோ அப்பொழுது நான் வந்து பார்க்கிறேன் என்று சொன்னார் என்று சொன்ன உடனே, ஐயையோ, அப்படியெல்லாம் எனக்கு வேலை இல்லை, அதிபர் வரட்டும் என்று அவன் சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே போதகர் அந்த வாலிபனுக்கு ஃபோன் செய்கிறார். இப்பொழுது அந்த வாலிபன் சொல்லுகிறார், இந்த போதகருக்கு வேறு வேலையே இல்லை, எப்பொழுது பார்த்தாலும் ஃபோன் செய்து ஆலயத்துக்கு வா வா, ஆராதனைக்கு வா வா என்பார் என்று சொல்லிக்கொண்டே ஃபோன் அட்டன் செய்து, போதகர் ஐயா சொல்லுங்கள் என்று சொன்னார். இன்றைக்கு நீங்கள் ஆராதனைக்கு வருகிறீர்களா என்று போதகர் கேட்டார். ஐயா என்று இழுத்தார். என்ன வேலை இருக்கிறதா என்று கேட்டவுடனே வேலை இருக்கிறது என்று யோசித்த வண்ணமாகவே இழுத்தார். அப்பொழுது அந்த நண்பர் கேட்டார், வாலிப மகனே, இப்பொழுதுதானே வேலை இல்லை, அதிபர் வரட்டும் என்று சொன்னார். இப்பொழுது போதகர் அழைத்த உடனே வேலை இருக்கிறது என்று நீ இழுக்கிறாயே என்று கேட்டவுடனே அவன் ஃபோனை வைத்துவிட்டு யோசித்தான். மகனே, நான் ஒன்று சொல்லுகிறேன், உன்னை பார்க்க ஒரு அதிபர் வருகிறார் என்று சொன்னேன் அல்லவா, அவரும் கூட ஒரு நேரத்தை ஒதுக்கி, கடவுளுக்காக நேரத்தை ஒதுக்கி, கடவுளுக்கென்று ஒரு நேரத்தை கொடுத்து விட்டு தான் மற்ற அலுவல்களுக்கு தன்னுடைய நேரத்தை கொடுக்கிறார். ஆனால் நீயோ மற்ற அலுவல்களுக்கும் மற்ற வேலைகளுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் உன்னுடைய மொபைலுக்கும் நேரத்தை ஒதுக்கி கொடுக்கிறாய். ஆனால் கடவுளுக்கென்று நீ நேரத்தை ஒதுக்கி கொடுக்கிறதே இல்லையே என்று கேட்ட பொழுது சற்று சிந்தித்தவனாக, உண்மைதான் ஐயா, நான் அதிபரை எதிர்பார்த்தது எதினால் என்றால், நான் அவருக்கு மனு போட்டேன், எனக்கு வேலை இல்லை என்றும் எனக்கு சொந்த வீடு இல்லை என்றும் என் சகோதரியுடைய திருமண தேவைக்காகவும் போட்டேன். அவர் வந்தால் உதவி செய்வார் என்று தான் எதிர்பார்த்து காத்திருந்தேன் என்று வாலிபன் சொன்ன பொழுது, மகனே, ஒரு மனிதர் அதிபர், அவர் கொஞ்ச காலத்திற்கு அதிபராக இருப்பார், அதன் பின்பு இருப்பாரா இல்லையா என்பது தெரியாது. கொஞ்ச காலம் இந்த உலகத்தில் அவர் வாழுவார், அதன் பின்பு உலகத்தில் வாழுவாரா என்பது தெரியாது. அந்த மனுஷனிடத்தில் நீ மனு போட்டிருக்கிறாய், அது கிடைத்தாலும் கிடைக்கலாம், இல்லாவிட்டாலும் போகலாம். ஆனால் இந்த அதிபரெல்லாம் தேடுகிற ஒரு அதிபர் இருக்கிறார். இந்த அதிபருக்கெல்லாம் ஒரு ராஜாதி ராஜா ஒருவர் இருக்கிறார். அண்ட சராசரங்களையும் படைத்த தேவன் இருக்கிறார். அந்த அதிபருக்கே நன்மை செய்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவரிடத்தில் நீ இந்த நன்மையை எதிர்பார்த்து, அவரிடத்தில் நீ மனு போட்டு, அவருடைய ஆலயத்துக்கு சென்று அவரிடத்தில் நீ நன்மையை தேடுவாயானால் அவர் உனக்கு நிச்சயமாய் கொடுப்பார். இந்த அதிபரே கொடுப்பார் என்று உன்னுடைய நன்மைக்காக உன் அதிபருக்கு ஒரு நேரத்தை நீ ஒதுக்கி கொடுக்கும் பொழுது, உன்னை உண்டாக்கின தேவனுக்கு ஒரு நேரத்தை நீ ஒதுக்கி கொடுத்தால் என்ன என்று அந்த நண்பர் சொன்ன பொழுதுதான் அந்த வாலிபன் உணர்ந்தவனாக, ஐயா, இப்பொழுதே நான் ஆராதனைக்கு கிளம்புகிறேன், அந்த தேவனிடத்தில் இருந்துதான் எனக்கு நன்மை வர வேண்டும், எனக்கு உதவி செய்ய வருகிறேன் என்று சொன்ன அந்த அதிபருக்கே தேவன்தான் நன்மை செய்ய வேண்டுமானால் எனக்கும் அந்த தேவன்தான் நன்மை செய்ய வேண்டும் என்று ஆராதனைக்கு அப்பொழுதே அவன் புறப்பட்டு விட்டான். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை ஆராதிக்கிறதுல நீங்கள் பல வேலைகள் இருக்கிறது என்று சாக்கு போக்கு சொல்லுகிறவர்களா நீங்கள்? ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற வேலைகளை விட, இந்த உலகத்தில் இருக்கிற அலுவல்களை விட நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துக்கு செல்லுகிறதே நம்முடைய வாழ்க்கையிலே முதல் கடமை, முதல் வேலை, முதல் காரியமாயிருக்கிறது. முதல்ல செய்ய வேண்டியதை நாம் சரியாய் செய்தால் பின்பு செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாம் சரியாய் நடக்கும். கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்வோமா?